வணக்கம் நண்பர்களே, கௌதமி பேசுகிறேங்க. இன்றைக்கி வந்து தோட்டத்தில் கொஞ்சம் தக்காளி வைக்கலாம் அப்படின்ட்டு ரோட்டார் விட்டு ஓட்டிகிட்ருக்கேங்க. இந்த சைடு வந்து தக்காளி வச்சுக்கலாம், அப்படி இந்த சைடு வந்து சோளம் போடலாம் மாட்டுக்கு அப்படின்ட்டுங்க. அதுக்கு வந்து சரி ஓட்ட சொல்லியிருந்தேங்க, வந்திருக்குறாங்க. டிராக்டர் ஓட்டிகிட்ருக்குங்க. இது ஃபுல்லாக வந்து நம்ம மாடு கட்டி கட்டி இந்த சாணி விழுந்து விழுந்து இது பட்டி ஆயிடுச்சுங்க. இதுலேயே நிறைய சத்து இருக்குங்க. அதனால் வந்து தக்காளி வச்சா நல்லா வந்து காய் ஈல்டு கொடுக்குங்க, செடி நல்லா வளருங்க. சரி, அதனால் மாட்டு சாணமெல்லாம் நிறைய இருக்கிறனால வந்து தக்காளி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சோளம் போடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணேங்க. அப்புறம் சரி தக்காளி வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு 1000 நாற்று வந்து நடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணேங்க. அப்புறம் மாட்டுக்கெல்லாம் வந்து ஆனப்பில் கொஞ்சம் போடணும், அதனால வந்து ஓட்டி விட்டுறலாம். இப்போ ஓட்டி விட்டோம்னா ஒரு 4 நாளைக்கு இந்த பில்லெல்லாம் வந்து காஞ்சுதுன்னா அதுக்கப்புறம் வந்து 5 கலப்பை போட்டு ஓட்டிங்க. அப்புறம் அதில் வந்து இப்போ தான் டிராக்டர்லேயே வந்து பாரு வாய்க்கால் ஓட்டுறது இந்த மாதிரிலாம் வந்துருச்சுங்க. அதுலேயே ஓட்டி விட்டுருவாங்க. நம்ம எடுத்து மட்டும் கட்டி விட்டால் போதுங்க. அப்புறம் நாற்று எடுத்து கொண்டு வந்து அப்படியே நட்டுக்கிறதுங்க. அப்புறம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த கோரப்பில்லு வந்து அதிகமாக இருக்குங்க. இது எங்களால் வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியலைங்க. இப்போலாம் மருந்து வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. ஒரு டைம் வந்து ரவுண்டப் அடித்தா ஒரு 40 நாள் வந்து எந்த வெள்ளாமையும் வைக்காமல் இருந்தோம்னா ஓரளவுக்கு கண்ட்ரோலாக இருக்குங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் வர ஆரம்பிச்சிருங்க. அதனால் சரி ஓட்டி விட்டுட்டு அப்புறம் தக்காளி நட்டுட்டு இப்போல்லாம் மருந்து வந்திருக்குன்னு சொல்கிறாங்க இந்த கோரையை கட்டுப்படுத்துறதுக்கு. சரி அது வாங்கி அடிச்சுக்குவோம் அப்படின்ட்டு ஓட்டுறேங்க. ரோட்டார் விட்டு தான் ஓட்டுறேங்க. முதல்லலாம் வந்து இந்த மாட்டு உழவுலாம் ஓட்டுறப்ப வந்து இந்த மாதிரி கோரையெல்லாம் அதிகமாக இருக்காதுங்க. நல்லா ஆழமாக போய் இது உழுகிறப்ப வந்து கோரை அந்த வேரோடு மேலே வந்துருங்க. இப்போல்லாம் வந்து இப்போ நிறைய ஒரு கிழங்குல இருந்தால் அது அப்படியே உற்பத்தி ஆயிடுதுங்க. இப்போ இந்த இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டரி வந்து ஓட்டுறதுக்கு பின்னாடியே நிறைய கொக்கெல்லாம் போகுங்க. இது இப்போ இந்த வந்து இந்த மண்புழுவெல்லாம் இருக்குங்க. அந்த சாணியில் இருக்கிற புழுவு, இந்த மண்ணுலேருந்து அடியில் மேலே ஓட்ட ஓட்ட அந்த வர்ற புழுவெல்லாம் வந்து பொறுக்கி சாப்பிடுங்க. இந்த டிராக்டரி சவுண்டு கேட்டுதுன்னா அந்த கொக்கெல்லாம் எங்கே இருக்குன்னு தெரியாதுங்க, வேகமாக வந்துடுங்க. நிறைய வந்துட்டு இந்த புழுவெல்லாம் வந்து பொறுக்கி சாப்பிடுங்க. பொறுக்கி சாப்பிட சாப்பிட ஒன்று கூட சண்டை வந்துடுங்க. இதில் வேறு இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா காத்தாடி தெரியுதுங்களா? இங்கே நிறைய பக்கம் வந்து இந்த மாதிரி காத்தாடி வந்துருச்சுங்க. மின்சாரம் தயாரிக்கிறதுங்க காத்தாடியிலேருந்து. இந்த மாதிரி நிறைய இங்கே இந்த மாதிரி இந்த சைடெல்லாம் வந்து காத்தாடியெல்லாம் அதிகமாகிடுச்சுங்க. இன்னும் இந்த பொள்ளாச்சி போகிற வழியிலலாம் பார்த்தோம்னா நிறைய இந்த காத்தாடியெல்லாம் வந்து நிறைய இருக்குங்க. இப்போல்லாம் தான் டிராக்டர் வந்து பயன்படுத்துகிறேங்க. இப்போ முதல்லலாம் வந்து நம்ம எப்படின்னா மாட்டில் தான் வந்து அதிகமாக உழுவோங்க. அப்போல்லாம் உழுவுறப்ப பார்த்தீங்கன்னா வெளா இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து நம் முன்னோர்கள் பெரியவங்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அதெல்லாம் எப்படிங்கிறத சொல்லுவாங்க. எனக்கு அதை பற்றி தெரியாதுங்க. பார்த்துருக்குற அதெல்லாம் வந்துங்க. அப்பாலாம் வந்து அதெல்லாம் வந்து உழவு ஓட்டியிருக்கிறாங்க. வெளா இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. பார் அதுலேயே ஓட்டுவாங்க. அப்புறம் வந்து சோளமெல்லாம் வந்து உழவுல போடுவாங்க. இப்போ எல்லாம் வந்து விதச்சி விட்டு உழவு ஓட்டி விட்றாங்க, உழவு ஓட்டி விட்டுறாங்க டிராக்டரிலேயே. மாட்டில் வந்து உழுவும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, மாட்டில் முன்னாடி வந்து உழுதுகிட்டே போனாங்கன்னா பின்னாடி வந்து சோள சால் போடுறதுன்னு சொல்லுவாங்க. சோளம், தட்டைப்பயிறு, பாசிப்பயிறு இந்த மாதிரிலாம் வந்து சால் போட்டு அதில் தான் வந்து அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் வந்து விதச்சி விட்டு ஓட்டி விட்டுடுறாங்க. நன்றிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு குட்டையும் வந்து உழவு ஓட்டியாச்சுங்க. இது ஒரு 4 நாளைக்கு இந்த பில்லெல்லாம் காஞ்சதுன்னா அதுக்கப்புறம் தக்காளி வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து சோளம் விதச்சி ஓட்டி விட்டுக்கிறதுங்க. அப்படியே வாய்க்கால் பாரு எல்லா பழையும் இந்த டிராக்டரிலேயே எடுத்து கட்டிக்கிறதுங்க. அந்த கங்கு கங்குக்கு மட்டும் அந்த பார் எடுத்து கட்டினா சரிங்க. நம்ம அப்படியே தண்ணி பாய்ச்சிக்கிறதுங்க. விதச்சி விட்டு தண்ணி பாய்ச்சிக்கிறதுங்க. இப்போ ஈரம் பத்தாதுங்க. அதனால் வந்து சோளத்தை விதச்சி விட்டு தண்ணி விட்டுக்குவோங்க. அதே மாதிரி இதுலேயும் வந்து 5 கலப்பை ஓட்டு ஓட்டிங்க தக்காளி நாற்று நட்டுக்கிறதுங்க. 5 கலப்பையில் வந்து ஓட்டி தக்காளி நாற்று நடுறப்ப என்னென்னா அந்த செடி வந்து 5 கலப்பைங்கும் போது வந்து பார் அகல அகலமாக வருங்க. அப்போ தண்ணி போகிறப்ப அந்த காய் கீழே அதிகம் விழுகாதுங்க. அந்த காய் இக்கவும் இக்காதுங்க. அதுக்கு தான் வந்து நாங்கள் 5 கலப்பை போட்டு தக்காளி நாற்றெல்லாம் நட்டுக்குவாங்க. நன்றிங்க.